மெதுவா மெதுவா வாங்க. எது
Honey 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 honey. இந்த பக்கம் கட் பண்ண போறேன். ஏய், சூப்பரா இருக்குது. இந்த பக்கம் ஸ்பைக்
எங்க அவன்? டேய், இங்க வாடாங்க.
இது பாரு, என்ன மாதிரி என்ன ஓகேவா?
சரண்.
என்ன மாதிரி வருமா? வா, வா.
தம்பி கூட வரான் பாரு, தம்பி வரான் பாரு, தம்பி வந்து.
இந்த பாரு தம்பி.
இங்க பாரு, தம்பி இங்க பாரு.
ஏய்,
கை வைக்கூடாது. இங்க பாரு, இங்க பாரு, தம்பி பாரு, பாக்கலாம் பாரு, உன்னைய பாக்கலாம் பாரு. ஆயிடுச்சு பாரு, தம்பி பாரு. நீ கேட்டல்ல, நீ முடி கேட்டல்ல, முடி கேட்டல்ல.
Hair style, hair style, hair style.
அவ்வளவுதான், முடி எடுத்துக்கினாரு பாரு. அவ்வளவுதான், ஆயிடுச்சு.
இருக்கு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அது தடவு தடவு இருக்குவா. அங்க போ, அங்க போ, அங்க உட்காரு.
ஃபோன் கொடுப்பா பாப்பாக்கு.
போனா வேணாம், அனுப்பிச்சா பாப்பா. என்ன பாக்குற போன்ல? அந்த பக்கம் திரும்புடா. ஓ, ரொம்ப பையங்க எல்லாம் உள்ளேக்குதா?
எல்லாம் அங்கே தான் இருக்கு.
அந்த பூ எடுத்துரு.
எடுமா.
இரு, எடுத்துடலாம்.
சும்மா ஏ உனக்கு தான் மொட்டை கேப்பல்ல, அழுவ கூடாதுன்னு சொல்லிருக்கல்ல. நான் வரேன் பட்டு.
அண்ணி சூப்பரா இருக்குடா.
பவி.
இதான் பால் எடுத்துன்னு வந்தேன். எங்க பால்?
ஏப்பா பால்
இந்தாம்மா.
இங்க பாரு, இங்க பாரு, கிருத்தி அண்ணன் தம்பி கூட பண்ணிக்கலாம் பாரு.
பால் பேக்ல வச்சிருந்தாங்களா?
ஆமா ஆமா.
ஆ?
நீ வேணாமா?
இல்ல, அதுக்கு தான் சும்மா ஏமாத்துறதுக்கு.
அங்க பையில இருந்துச்சு பாருமா.
தம்பி பண்ணிக்கலாம்.
அவங்க பையில வச்சு உள்ள கோயில் உள்ள.
இங்க பாரு.
அழுவுறானா?
புச்சுடா புச்சுடா, நீ உட்கார.
பவி.
தண்ணி குடி, தண்ணி எடுத்துன்னு வந்துருமா, குடிக்கிறதுக்கு.
அவனும் அழுவான்.
நான் இருக்கேன், நான் உனக்கு எதுவும் இல்லை, சரியா?
ஐயோ அப்பா போடுறாரு.
குத்தாத மம்மி வலிக்கும் எனக்கு, காது குத்தாத
குத்துற மாதிரி என்ன
பேக்ல எடுத்துட்டு வச்சுக்கிட்டோம்.
காது குத்த போறேன்னு சொன்ன பாரு.
அடி வாங்க போறீங்க என்கிட்ட.
பேக்ல
கொஞ்சம் கொஞ்சம்.
இல்ல கிளீன் பண்ணிடுறேன். கிளீன் பண்ணிடுறேன்.
நல்லா பிடிக்கணும்.
என்ன அசப்படாத.
அங்க போனல காட்டுக்குள்ள. காட்டுக்குள்ள
மூணு பக்கம் அந்த எங்கம்மா
இங்க போங்கப்பா. போங்கம்மா. எல்லாம் பாருங்க. வாங்க வந்துருங்க, வந்துருங்க. வந்துருங்க, சொன்ன மாதிரி வந்துருங்க. நல்லா.
தூங்குது. சூப்பரா தூங்குமா?
நல்லா இருக்கு.
மங்கி போய் போ. இங்க போனா சூப்பரா இருந்துச்சு. அதுவா இதோ போயிட்டு இட்லி செஞ்சு சாம்பார் வச்சு வடை செஞ்சு நான் வாங்கி வச்சிருக்கேன் பாப்பாக்கு. உங்க அம்மா வாங்கி
தாங்க முடியல.
இங்க பாரு, இங்க பாரு, இந்த பாக்கிறேன், இதை வைக்கிறேன் பாரு.
ஏய் மொட்டை பையன் அனிஷா.
எம்மா சூப்பரா இது வந்து.
அனிமா
நல்லா அழகா இருக்கியா? ஐயோ ரெண்டு நொறி நைனா சூப்பரா இருக்கு பாத்தியா நரியெல்லாம். ஆ
மாத்தி கொடுப்பா அதில்.
மாத்துடா?
லாலி பாப்பு வரல அதில்.
ஆ இதே இருக்கட்டுமா? அது பாரு ரீ பறக்குது அங்க பாரு. இப்போதான் பார்த்தாங்க அது. நீ அங்க பார்த்தல, அங்க மரத்துல பார்த்தல. அது எங்க பாரு, எங்க பாரு. ஆட்டாத ஆட்டாத.
செல்லு பாருங்க.
சூப்பரா போகுது.
அது அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை செஞ்சுருக்கிறாங்க, அது பாட்டுக்கு அது வேலை பாக்குது.
மங்கி வைக்கட்டுமா?
அது கதை சொன்ன கம்முன்னு ஆயிடும். கதை காட்டுக்குள்ள போற அப்படி இப்படின்னு ஒண்ணு கம்முன்னு ஆயிடுச்சு.
இதோ நீ நான் வேற மங்கி. ஆ கையில இருக்குதா? சரி கையில இருக்குதா?
சரி எடுத்துருவாங்க, கம்முன்னு இரு.
அது கம்முன்னு இருக்குது பாரு. அது அஞ்சா பாப்பா குட் ஆயிடுச்சு பாரு. போடலாம். அது பாரு அமைதியா உட்காந்து பாரு. அது அமைதியா இருடா.
வரியா மாமா கிட்ட?
டேய் கோளாரா.
அவனுக்கு ஆசை அவன் மடியில உட்கார வச்சு அடிக்கணும்ட்டு.
காது குத்துவாங்களா அப்ப பாத்துக்கிடு.
காது வச்செல்லாம் குச்சிக்க காதை ரெண்டு காதை.
அப்பதான் இருக்க போகுது, ஏன்டா உக்காந்தோன்ட்டு. அப்பதான் தெரிய போகுது அது கத்துற கத்துக்க.
வாழைப்பழத்தை வச்சு காதை புடிச்சுக்கடா. ஆய சொல்ல வாழைப்பழத்தை நுஞ்சு விட்டுல நீனா சாப்பிடு.
உன் வாயில வச்சுட்டு.
என்னப்பா சொல்றதா?
மொட்டை பையா.
டேய் கம்முனுடா. டேய் கோளாரா.
கொஞ்ச நேரம்
கொஞ்ச நேரம் இருடா, முடியிட்டு வரலாம், அப்புறமா பேசலாம்.
சரி பால் இருந்தா நான் பாயிண்ட் போய்
வந்து ஜிராஃபி.
பச்சை பால் வாசனை அடிக்குது.
ஆமா, அப்படிதான் அடிக்கும். வேற என்ன, பச்சை பால் தானே ஊத்துச்சு. வாய வாய.
முடியத்து அப்படியே தலைமையில போட்டு
வாயா இப்போ பேசணும் கம்முனு கம்முனு.
பேசனா?
பாரு என்ன.
உள்ள விட்டு வாயில தடவை.
ஏய், எங்க மாமாவை இது பண்றேன்னு கேளு அனிஷா, கேளு அனிஷா.
ஏய், அசக்கனா இதாயிடும்.
முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாமே கேட்கண்டா.
மங்கி இருக்குதாடாங்க?
ஆ, இருக்கு, பெரிய மங்கி.
அந்த ஐப்ரோ கூட வர மாட்டேங்குது, ஐப்ரோ கூட தெரியும்.
ஒட்டகச்சிவிங்கி என்னாச்சு? இதோ, இதோ, ஒட்டகச்சிவிங்கி. இது யானை. ஐயோ, எலிஃபண்ட் நைனா, ரெண்டு எலிஃபண்ட் இருக்குது.
அவன் தாத்தா கண்ணை கலங்குறாரப்பா பேசி மொட்டாடி.
நிஜமாவா? எதா?
கத்துது இல்ல?
ஐயா, அவங்க ஆயா ஒரு பக்கம் அழுகுறாங்க, அவங்க தாத்தா ஒரு பக்கம் அழுகுறாங்க.
இது அவ்வளவு வலி தெரியல, காது குத்தும்.
இதுக்கே அழுகுறாங்க. கம்மல் குத்தும் போது என்ன பண்ணுவாங்களாம்?
இருப்பா பாப்பா, பேசு, சைலண்ட்.
சொல்றேன், என்ன காது குத்தும்போது வலி இருக்கும்ல, அந்த டைம் தான் கஷ்டம்.
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு
இதோ, இதோ, இதோ.
பால் வீட்டுக்கு போயிட்டு இது பண்ணிடலாம்.
இதோ ஆயிடுச்சு. இங்க பாரு, என்ன பாரு, இதுல பாரு.
செல்லு கேட்காமடா, காமிக்காத.
மட்டை.
கேட்க பார்த்தா தான் நம்ம இடம் முடியாது.
இந்த சரசா பாரு, சரஸ்.
மட்டா பையா. அது சிரிக்குது.
எங்கடா இருக்கிறாங்க ஆயா?
வீட்டுல கஷ்டமா இருக்கு.
எப்போ வந்தாங்க?
அவ்வளோதான், கிளம்பு காத்தாட்டம்.
அம்மா, இதோ இங்க தாத்தா பாரு, தாத்தா பாரு, இங்க பாரு.
தாத்தா பாரு, அங்க அதான் தாத்தா பாரு. சரி பாரு.
இங்க பாரு, தாத்தா பாரு.
அதான் பாத்துன்னு அழுகுதமா பார்த்து வந்து.
முடிஞ்சிருச்சு.
ஐயா, முடிஞ்சு போன கதைக்கு சும்மாவே அழுகுது.
அப்புறம் அழுகுறாங்களே.
அதான் ஆரம்பிக்கும் போது ஃபினிஷிங், முடிக்கும் போது ஃபினிஷிங் முடிக்கணும்ல. மங்கி.
அனிமா, இங்க பாரு.
தாத்தா, நான் இது இந்த தாத்தா பாத்துக்கோ, குத்துருங்க தாத்தா கிட்ட.
தாத்தா தாத்தான்றாரு, அவர் தூரமா நின்னுக்கிறாரு அவர் பாட்டுக்கு.
கத்துதே, அது ஒரு மாதிரி இருக்குது அவருக்கு. அந்த தாத்தா வந்துட்டாரு பாரு, தாத்தா. ஆ.